உள்ள அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Hue saturation பற்றி பார்க்க போகிறோம். Shortcut key Ctrl+U select பண்ணிக்கிறீங்க. இது வந்து கலர் டோன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த கமாண்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஹியூ வந்து ஸ்டாண்டர்ட் கலர் வீலில் 0 டிகிரியிலிருந்து 360 டிகிரி வரைக்கும் நீங்கள் கலரை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சேச்சுரேஷன் வந்து 0% கிரேவும் 100% வந்து கலர் ஃபுல் கலரும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து லைட்னஸ்ங்கிறது வந்து 0% பிளாக்கும் 100% ஒயிட்டும் கிடைக்கும். அடுத்து எடிட்டில் மாஸ்டர் இருக்குது இல்லைங்களா? மாஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலருமே நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அது இல்லாமல் நீங்கள் இண்டிவிஜுவலாக red, yellow, green, cyan, blue, magenta இந்த கலர் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு செலக்ட் பண்ணணும்னா தனித்தனியாக செலக்ட் பண்ணி கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். இந்த கலர் அத்தனையுமே வந்து கலர் பேலன்ஸ்லேயும் உங்களுக்கு வந்தது. ஓகேங்களா? நான் மாஸ்டர் வச்சுக்குவோம். ஹியூ என்ன கலர் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து சேச்சுரேஷன் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரே ஸ்கேலாக மாறிட்டே இருக்குது. இதில் போக போக உங்களுக்கு வந்து கலர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து லைட்னஸ். லைட்னஸ் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து லைட்னா ஆகும் அல்லது டார்க் ஆகும். இது வந்து டார்க் ஆகிட்டுருக்கு. இமேஜ் டார்க் ஆகிடுச்சு, இமேஜ் வந்து லைட் ஆகிருக்கு. ஓகேங்களா? கிரே ஸ்கேல் இமேஜை மாற்றுறதுக்காக மோடில் போய் கிரே ஸ்கேலாக மாற்றணும், அதுவும் மாற்றிக்கலாம். இதில் வந்து நீங்கள் சேச்சுரேஷன் வந்து 100 கொடுத்தீங்கன்னா கிரே ஸ்கேல் இமேஜாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் மாற்றின Hue saturation லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா இமேஜில் என்னென்ன கலர் எங்கெங்கே இருக்கோ அதில் அதுக்கு தகுந்தபடி மாறிட்டு இருந்துச்சு இல்லைங்களா? இதுவே இந்த கலரைஸ் பட்டன் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓவராலாக ஒரே கலர் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து க்ரீன் கலர் வச்சுருக்கீங்க, அப்படியே கலர் நகர்த்த நகர்த்த உங்களுக்கு இமேஜ் ஃபுல்லாக ஒரே கலர் தான் இருக்கும். இந்த கமாண்ட் வந்து நம்ம எங்கே பார்த்தோம்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் டின்ட்டுங்கிற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம எஃபெக்ட் கொடுத்துக்க முடியும். அதே போல் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டோட செட்டிங் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். வேறு ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கு லோட் பண்ணிக்க முடியும். இதை ரீசெட் பண்ணுறதுக்காக கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரீசெட் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெட் ஆயிரும். ஓகே கொடுத்துக்கலாம்.